Bigg Boss season 8 தமிழில் ஸோ ஒரு பக்கம் புதிய கேப்டனாக பெண்கள் அணியிலிருந்து ஒருத்தர் வந்திருக்காங்க. ஸோ நாற்காலி யார்காலி அப்படின்ற டாஸ்க்கை பற்றியும் பார்க்கலாம். இன்னொரு பக்கம் மொதல் வாரத்தோட நாமினேஷன் ப்ராசஸ் நடந்து முடிஞ்சிருக்கு. அதில் ஒரு 6 பேர் நாமினேஷனில் வந்திருக்காங்க. ஸோ இதில் யார் இந்த வாரம் எலிமினேட் ஆக போகிறாங்கன்றதையும் பார்க்கலாம். ஸோ அன்அஃபிஷியல் ஓட்டிங் ப்ராசஸில் யார் எந்த நிலமையில இருக்கலாம், யார் சேவ் ஆவாங்க, யார் வெளியேற போகிறாங்கன்ற மாதிரி கம்ப்ளீட்டாக பார்க்க போகிறோம். ஸோ வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்லேருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு நாற்காலி யார் காலி அப்படின்ற ஒரு டாஸ்க்கு. இது அந்த டாஸ்க்கை பொறுத்த வரையும் பார்த்தீங்கன்னா மியூசிக் அந்த டேபிள் அப்படின்ற மாதிரி மியூசிக் போட்டு ஸ்டாப் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா நீங்கள் போய் உட்காரணும். ஒவ்வொரு சேனலாக டிகிரிஸ் ஆகும்ல, அதே கான்செப்ட்டு. இது என்ன சர்க்கிளாக இல்லாமல் ஸ்ட்ரெயிட்டாக இருக்கும். இங்கே ஒரு பக்கம் பெண்கள், இந்த ஒரு பக்கம் ஆண்கள்னா பெண்கள் இங்கேருந்து இந்த ஏரியா ஓடி போய் அங்கே சேரில் உட்காரணும், ஆண்கள் அங்கேருந்து இந்த பக்கம் வந்து சேரில் உட்காரணும். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆண் ஒரு பெண் அப்படின்ற மாதிரி கடைசியில் நிற்பாங்க. அதில் யார் ஃபர்ஸ்ட் உட்காராங்களோ அவங்க தான் இந்த வீட்டோட தலைவன் தலைவியாக மாறுவாங்க அப்படின்றது தான் ரூல். டாஸ்கோட ரூல்ல என்ன பண்ணுறாங்கன்னா ஒவ்வொருத்தரும் எலிமினேட் ஆகிறவங்க வந்து பிளாக் பண்ணலாம். ஒரு இடத்துல வந்து இந்த ஓடுற ட்ராக்ல நின்று வந்து நின்று பிளாக் பண்ணலாம். ஆனால் பிளாக் பண்ணுறவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரே பொசிஷனில் நிற்கலாம், உட்காரலாம், படுக்கலாம். ஆனால் மூவ்மெண்ட் வந்து எப்படின்னா நகரக்கூடாது, இடத்த விட்டு நகராகாம நீங்கள் கை அசைக்கலாம், இதெல்லாம் பண்ணலாம். இதில் வந்து ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ரவீந்தர் அவுட் ஆயிராரு, அவரால் ஓட முடியாது, பிசிக்கல் டாஸ்க்ன்றது ரொம்ப கஷ்டம், அவர் அவுட் ஆயிராரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா மற்றும் இன்னொரு நபர் அவுட் ஆகுறாங்க. அவுட் ஆனதுக்கப்புறம் வந்து ஒரே பொசிஷனில் நிற்க வேண்டிய இடத்துல சௌந்தர்யா பண்ணி மூவ் பண்ணி தடுக்க முயற்சி பண்ணி அங்கே அன்சிதாக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய காயங்கள், மிகப்பெரிய அடிபடும். இப்படியே போயிட்டு இருக்க டைம்ல ரஞ்சித் அவுட் ஆனதுக்கப்புறம் ரஞ்சித்தை வந்து ஓடி பிடிக்கிற மாதிரி சம்பவங்கள் படிப்பார். இந்த ரூல் பிரேக்குன்றது எல்லாருமே மாற்றி மாற்றி பண்ணிட்டாங்க. ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே ஜாக்லின் மற்றும் அர்ணவுக்குள்ள ஒரு சண்டையே வந்துருச்சு. ஏன்னா அர்ணவ் பண்ணது அந்த இடத்துல தப்பு. ஏன்னா நீங்க பிளாக் பண்ணலாம், இது அசைஞ்சு ட்ரை பண்றாரு, ஆனா அவங்களோட கோட்டை தாண்டி அவங்க உட்கார்ற சீட்ல வந்து எல்லாம் பிளாக் பண்ணக்கூடாது. அந்த மாதிரி அர்ணவ் பண்ணி அங்கே ஜாக்லின் மற்றும் அர்ணவுக்குள்ள ஒரு மிகப்பெரிய கான்வர்சேஷன், அங்கே ஒரு ஃபைட் சீன்ஸ் மாதிரி போயிட்டு இருந்தது. இது ஒரு பக்கம் நடக்குது. ஃபைனலி தீபக் மற்றும் தர்ஷிதா அப்படின்ற மாதிரி டாஸ்கோட எண்டு போது என்ன பண்றாங்க, ஸோ இந்த சைடில் அந்த ஆண்கள் ஓல்டு ஆண்கள் போய் உட்கார்ற சைடில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் ஆர்ஜே ஆனந்தி, பவித்ரா மற்றும் யாரு சௌந்தர்யா, இந்த 3 பேர். ஆப்போசிட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா தர்ஷிதாக்கு ஆதரவாக வந்து விஜய் ஜாக்லின்லாம் நின்றுக்கிட்டு பண்ணுறாங்க. ஸோ பஸ்ஸர் அடித்தோடனே உடனே அழகாக போயிட்டு தர்ஷிதா போய் சேர்ல உட்காராங்க. இன்னொரு பக்கம் தீபக்கை ஸோ அந்த பிளாக்கை விட்டு வெளியே போகாமல் ஹோல்டு பண்ணி பெண்கள் நகர்ந்து, குறிப்பாக வந்து குறும்படம் போட்டால் அதில் மாட்டிப்பாங்க. ஆனந்தி பண்ணது தப்பு, மூவ் பண்ணக்கூடாது. பட் அவங்க லிட்ரலி அந்த இடத்த விட்டு மூவ் ஆகி போயிருப்பாங்க. ஸோ அதை மூவ் பண்ணது தப்பு. ஸோ அதில் வந்து தர்ஷிதா ஜெயிச்சுட்டு தீபக் வந்து இது அன்ஃபேர், இந்த கேம் எல்லாம் ஒத்துக்க முடியாது, not acceptable அப்படின்ற மாதிரி தீபக் சொல்லுவார். பட் எனிவே அந்த கேம் முடிஞ்சு போச்சு. ஸோ அதில் சிம்பிளாக ஜாக்லின் பதிலடி எப்படின்னா, ரஞ்சித் சார் சாரி கேட்டார்ல, அதே மாதிரி நாங்களும் சாரி கேட்குறோம் அப்படின்ற மாதிரி நாங்களும் சாரி கேட்கிறோம், டைட் எங்கள் டீம் தான் கேப்டன்ற மாதிரி தர்ஷிதாவை கேப்டன் ஆயிருக்காங்க. இதில் ஒரு மிகப்பெரிய பெனிஃபிட் என்னன்னா பெண்கள் டீமுக்கு இருக்கு. தர்ஷிதா கேப்டன் ஆனா அந்த டீமுக்கு பெனிஃபிட் என்னன்னா தர்ஷிதா அந்த வீட்டுக்குள்ள எங்க வேணாலும் போகலாம், ரெஸ்ட்ரிக்ஷனே கிடையாது. கேப்டனுக்கு நோ ரெஸ்ட்ரிக்ஷன். ஏன்னா இப்போ ஆண்கள் சைடில் ஒரு மிகப்பெரிய பெனிஃபிட் இருக்கு இல்லையா.
ஸோ குக்கிங், ஸ்டோர் ரூம் இதெல்லாம் பெனிஃபிட் அவங்களுக்கு இருக்குது. பெண்கள் டீமில் எந்த ஒரு பெனிஃபிட்டுமே இல்லாமல் ஒரு வீக்காக இருக்காங்க. இதில் பெண்கள் டீமில் கேப்டன் ஆனது அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பெனிஃபிட்டு, மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும், அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை உண்டாகும் அப்படின்றது பார்க்க முடியுது. இது ஒரு பக்கம் நாற்காலி யார்காலியோட வின்னர் தர்ஷிதா. அடுத்து Bigg Boss nomination process, open nomination வைங்க வைங்கன்னு நான் எத்தனையோ வாட்டி கட்டியிருக்கேன். நம்ம சொல்றதெல்லாம் பிக் பாஸ் கேட்பாங்களா? கேட்க மாட்டாங்க. க்ளோஸ்டு நாமினேஷன் வச்சு அதில் கிட்டத்தட்ட ஒருத்தர் 2 பேரை நாமினேட் பண்ணால் அதில் பிக் பாஸ் ஒரே ஒரு எச்சரிக்கை, இதை வந்து நாமினேஷன்றது உங்களோட உரிமை, அதை உரிமையை பேசிட்டு நீங்கள் வந்து மன்னிப்பெல்லாம் கேட்கக்கூடாது, it is not அக்செப்டபிள்ன்ற ஒரு எச்சரிக்கையுமே கொடுத்துட்டார். நாமினேஷன் ப்ராசஸ்ல ஒரு 6 பேர் நாமினேஷன் வந்திருக்காங்க மக்களே. அந்த 6 பேர் யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரவீந்திரன் சார் 6 ஓட்டுகள், அதிகபட்சமான ஓட்டுகள். அவர் ஏன் வராரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிசிக்கலி not fit. ஒரு பக்கம் ஒரு மெஜாரிட்டியாக physical not fit, health issues, இன்னொரு பக்கம் கேமில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காரு, அவர் இருந்தால் எங்களால் கேம் ஒழுங்காக விளையாட முடியாது, அவர் எங்களை வச்சு டாமினேட் பண்ணுவார் அப்படின்றதுக்காக ஒட்டுமொத்த கூட்டமும் சேர்ந்து ரவீந்திர போட்டு தாக்கியிருக்காங்க. பட் அவர் நாமினேஷன் ப்ராசஸ்க்கு வந்திருக்கார், எதிர்பார்த்த ஒன்று தானே. அடுத்து யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜாக்லின், 5 ஓட்டுகள் வாங்கிய ஜாக்லின். ஸோ இந்த டே, இந்த முழுக்க டே, நேற்று நைட்லேருந்து இன்னைக்கு வரையும் ஜாக்லின் தான் கேமு, ஜாக்லின் தான் ஆட்டம் அப்படின்ற மாதிரி முழுக்க முழுக்க ஜாக்லினை பேஸ் பண்ணி தான் ட்ராவல் பண்ணிட்டு இருந்தது. அதில் அவங்க டீம் மேட்ச் பெண்கள் தரப்புலேருந்தே ஒரு 3 பேர் நாமினேட் பண்ணியிருக்காங்க. என்னன்னா டீமாக கோஆர்டினேஷன் பண்ணல, கன்வின்சிங் ஃபேக்டர் இல்லை. ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சொல்றது மட்டும் தான் பேசுகிறாங்க, மற்றவங்க சொல்றதெல்லாம் அக்செப்ட் பண்ணிக்கிற மாட்டேங்கிறாங்க, அக்செப்டன்ஸ் ஃபேக்டரே இல்லை அப்படின்ற மாதிரி ஜாக்லினுக்கு ஏகப்பட்ட குத்துக்கள் விழுந்திருக்கு. பார்ப்போம் ஜாக்லினும் கண்டிப்பாக வருவாங்கன்னு ஜாக்லிங்கே தெரியும். ஏன்னா ஒரு நாள் 24 மணி நேரத்தில் எலிமினேட் ஆகிறது ஜாக்லின் பேரை சொன்னப்ப இந்த இடத்துல சொல்லாமல் விட்டுருப்பாங்களா? ஜாக்லினுக்கு 5 ஓட்டுகள். அடுத்ததா பார்த்தீங்கன்னா தலைவர் ரஞ்சித் அவர்கள், அவருக்கு ஒரு 4 ஓட்டு, குறிப்பா 3 ஓட்டுக்கு மேல கனெக்டிங் ஃபேக்டரே இல்லைங்க. அவரால் எங்களுக்கு கூட கனெக்டே ஆக முடியல, அவரோட வைபும் எங்களுக்கும் செட் ஆகல, அவர் வேற மாதிரி திங்கிங் இருக்காரோ, இங்க வந்து அவர் உண்மையா இல்லையோ அப்படின்ற மாதிரி ரஞ்சித்துக்கு ஒரு 3 ஓட்டுகள் 4 ஓட்டுகள் வந்து கூம்ப குத்தா குத்திட்டாங்க ரஞ்சித். அடுத்ததா பார்த்தீங்கன்னா அருண் அவர்கள், அவர் வந்து ஒரு நாமினேஷன் ரீசன்ஸ் பண்ணார்ல, ரவீந்திரன் சார் ஒரு ரீசன் பண்ண தெரியாம தெளிவா பண்றன்ற பேரு முட்டாள்தனமா ஒரு நாமினேஷன் பண்ணார் இல்லையா, அதுதான் அவருக்கு ஒரு பெரிய சம்பவமா ஆயிடுச்சு. அந்த ஒரு பெரிய சம்பவம் என்னன்னா அதுல 3 வாட்டிக்கு மேல பிக் பாஸ் வார்னிங் கொடுத்து ஒரு ரீசன் ஒழுங்கா சொல்ல தெரியலனா நீங்க என்ன பண்றீங்க அப்படின்ற மாதிரி ஒட்டுமொத்த கண்டஸ்டன்ட்டுமே அவர் புரிதல் இல்லாம மாதிரி நடிக்கிறாரு, ஃபேக்கா இருக்காரு, அவர் வந்து எல்லார்கிட்டையும் நன்மையா இருக்கணும் நல்லவனா இருக்கணும்ன்ற மாதிரி திட்டமிடல் இருக்காருன்ற மாதிரி அருணுக்கு ஒரு 3 ஓட்டு போட்டு அருணை தாக்கிட்டாங்க. அடுத்து முத்துக்குமார் என்னன்னா ஸ்ட்ராங் காம்படிட்டர், அதுலயும் வந்து விஜய் விஷால் பண்ண நாமினேஷன் அக்செப்டே பண்ண முடியல. தமிழ் பேசுறாருங்க, தமிழ் பயங்கரமா பேசுறாரு அப்படின்ற மாதிரி. எப்பா பிக் பாஸ் தமிழ் சொல்ல தமிழ் தான் பேசுவாங்க, அவர் செந்தமிழ்ல பேசுறது உனக்கு பிடிக்கல, இதெல்லாம் பண்றது பிடிக்கலன்னா என்ன சொல்றது, தமிழ் பேசுறது தப்பான்ற மாதிரி நாமினேஷன் பண்றாரு, பிடிக்கலன்னு நீ போய் கேட்டு தெரிஞ்சுக்கணும், புரியலனா அதை விட்டுட்டு நாமினேஷன் பண்றதுல ஒரு வேலிட் ரீசனா இல்லை. But Muthukumar will be a strong contestants, வேற லெவலான ஒரு போட்டியாளராக இருப்பார்னு நான் நினைக்கிறேன் மக்களே.
அடுத்து சவுண்டு சரோஜான்ற மாதிரி சௌந்தர்யாவுக்கு 4 ஓட்டுகள். அவங்கள பொறுத்தவரையும் கேமில் ஆக்டிவாக இல்லை, இன்வால்மெண்ட் இல்லை, இது எதுவுமே சௌந்தர்யா கிட்ட சரியில்லை. அவங்களும் இன்னும் கொஞ்சம் பயங்கர இன்வால்மெண்ட் கொடுக்கணும், பயங்கர இது பண்ணணுன்றதுக்காக சௌந்தர்யாவுக்கும் ஒரு 4 ஓட்டுகள், பெண்கள் தரப்புல இருந்து 2 ஓட்டுகள், ஆண்கள் தரப்புல இருந்து 2 ஓட்டு, சௌந்தர்யாவும் நாமினேஷன் வந்துட்டாங்க. ஸோ கிட்டத்தட்ட இந்த நாமினேஷன் ப்ராசஸ்ல 6 பேர் வந்திருக்காங்க. ஃபேட்மேன், ஜாக்லின், ரஞ்சித், சௌந்தர்யா, அருண் மற்றும் முத்துக்குமார், இந்த 6 பேர் நாமினேஷன்ல வந்திருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த 3 பேர்ல ஜாக்லின் இந்த பிக் பாஸ் வீட்டுக்கு தேவை. அவங்க பண்றது தப்போ சரியோங்க, ஆனா ஜாக்லின் ஒரு கண்டென்ட் மெட்டீரியலா இருக்காங்க. நேற்று நைட்ல இருந்து இன்னைக்கு வரையும் ஒரு கண்டென்ட் குடிக்கிற ஒரு மெட்டீரியலா ஜாக்லின் இருக்காங்க. சில தப்புகளுமே இருக்கு. அவங்க வள வள கொல வளன்ற மாதிரி ஒரே விஷயத்தை பிடிச்சிக்கிட்டு அவங்க பண்றது மட்டும் தான் ரைட்டுன்றதை பேசுறதுலாம் ரொம்ப தப்பா இருக்கு. அதெல்லாம் கொஞ்சம் மாத்திக்கிட்டா ஓகே. இன்னொரு பக்கம் இவரு ரவீந்திரன் சார் நேற்று நைட்ல இருந்து அவரும் கண்டென்ட் அந்த ஒரு அக்ரிமெண்ட்ல தான் அந்த கண்டென்ட்டே ஆரம்பிச்சது. இன்னைக்கு வந்து ஒரு பேச வச்சு சச்சினா எலிமினேஷனுக்கு ஒரு மேஜரா துருப்பு சீட்டா இருந்தவரே இவர் தான். அவரும் ஒரு கண்டென்ட்டா இருக்கார். இன்னொரு பக்கம் முத்துக்குமாரும் பயங்கரமான கண்டென்ட்டும் வைப் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ இந்த 3 பேரும் எனக்கு எலிமினேட் ஆகக்கூடாது, இது என்னோட பர்ஸ்பெக்டிவ். அதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா இப்போ ரஞ்சித் எலிமினேட் ஆனாலும் பெரிய தாக்கம் இருக்காது கேம்ல அப்படின்னு நான் பார்க்குறேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அருண் அவர்களும் வந்து கொஞ்சம் ஃபேக்காக இருக்காரு, ஒரு ஸ்கிரிப்டட் வெர்ஷனாக இருக்கிறாரு. எல்லாத்தையும் ப்ரிப்பரேஷன் பண்ணிட்டு வந்து ஸ்கிரிப்டை மறந்துட்டு போட்டால் திக்கி திணறும்ல, அந்த மாதிரி ஒரு திக்கி திணறல் தான் நம்ம அருண் கிட்ட இருந்து பார்க்க முடியுது. ஃபைனலாக முத்துக்குமார் பேசியாச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபேட்மேன், ஜாக்லின், ரஞ்சித். ஓகே, ஸோ இதில் எனக்கு ரஞ்சிதா இருக்கட்டும், அருணா இருக்கட்டும், இல்லை சௌந்தர்யா பொறுத்தவரை இன்னும் கொஞ்சம் பயங்கர ஆக்டிவிட்டியாக இருக்கணுங்க. இன்னும் கொஞ்சம் ஆக்டிவ்னஸ் அந்த வீட்டுக்குள்ளே எடுத்துகிட்டு வந்தாங்கன்னா அவங்களும் வீட்டுக்குள்ளே இருக்கிறதுக்கு நல்ல வாய்ப்பு இருக்குது. ஸோ அவங்க வந்து என்னென்னா நம்ம வாய்ஸ் பேசினா எதனா சொல்லிடுவாங்களோ அப்படின்ற ஒரு தயக்கம் இருக்கிறதா நான் பார்க்குறேன். பட் அவங்களும் ஒரு நல்ல பிளேயராக ஒரு டஃப் காம்படிட்டராக வந்தால் நல்லா இருக்கும் மக்களே. ஸோ இதுதான் ஓட்டிங் ப்ராசஸில் நடந்த நிகழ்வுகள். அதில் 2-3 பேர் எஸ்கேப் ஆயிட்டாங்க. குறிப்பாக 2 ஓட்டுகள் வாங்கி தீபக் எஸ்கேப் ஆயிட்டாரு, அன்சிதா எஸ்கேப் ஆயிட்டாரு, அர்ணவ் எஸ்கேப் ஆயிட்டாங்க. இவங்களாம் 2-2 ஓட்டு வாங்கி தப்பிச்சிட்டாங்க. ஆனால் இந்த 3 பேருக்கும் ஒரு இருக்கிற ஒற்றுமை என்ன, எல்லாமே விஜய் டிவி ப்ராடக்டாக இருக்கு. ஸோ விஜய் டிவி ப்ராடக்ட் தப்பிக்கிறதுக்கு பிக் பாஸ் ஹெல்ப் பண்றாங்களா அப்படின்ற மாதிரி யோசிக்க தோணுது. இன்னொரு பக்கம் சுனிதாவும் ஒரு ஓட்டு வாங்கி அவங்களுமே தப்பிச்சிட்டாங்க. இது நாமினேஷன் ப்ராசஸோட முடிவுகள். அன்அஃபிஷியல் ஓட்டிங் என்ன சொல்லுதுன்னா, கிட்டத்தட்ட சௌந்தர்யா முதல் இடத்துல 22% இருக்காங்க, முத்துக்குமார் ரெண்டாவது இடத்துல 20% இருக்காங்க. சௌந்தரியத்துக்கான சீரியல் ஃபேன் பேஸாக இருக்கு, முத்துக்குமார் யூடியூப் ஃபேன் பேஸ், அவருடைய கேம் பிளேயுமே இம்ப்ரெசிவாக இருக்கிறதால அது ஒரு பக்கம். அருண் பிரசாத்துக்கும் சீரியல் ஃபேன் பேஸ் ஒரு 15% இருக்கு. பட் இன்னைக்கு ஸ்டார்டிங்ல கான்ஃபிடென்டா இருந்து மதியம் அவர் ஒரு சொதப்பிட்டார். ஜாக்லினுக்கும் இல்லைனாலும் ஜாக்லிக்கான ஒரு ஃபேன் பேஸ் எல்லாம் இருக்குங்க, 14%. ரவீந்தர் சாருக்கு 13%, ரஞ்சித் சாருக்கு 13%, 13.94, 13% 28, கிட்டத்தட்ட ஒரு 0.50 தான் டிஃப்ரென்ஸ் இருக்கு. ஸோ மேபி 6ல தான் எலிமினேட் ஆக போறாங்க. ஒன்று ரவீந்திரன் சாரா இல்லை ரஞ்சித் சாரா. ஏஜ்டு அபோ ஏஜ்டு ஏஜ் அதிகமாக இருக்கிற கண்டஸ்டன்ஸ் தான் வெளியேற போறாங்க. ஸோ எனக்கு ரவீந்திரன் சார் வீட்டுக்குள்ள இருந்தால் ஒரு மிகப்பெரிய டிஃப்ரென்ஸாக இருக்கும். ரஞ்சித் சார் வெளியே போனால் எனக்கு ஒரு மிகப்பெரிய தாக்கம் ஏற்படாதுன்னு நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு, ஸோ இந்த மாதிரி அப்டேட்லாம் தெரிஞ்சுக்கணும்னா கண்டிப்பா சேனலோட இணைஞ்சிருங்க. பாய் மக்களே.